Hi hello friends, வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, திருமலா திருப்பதி தேவஸ்தானம் ஆன்லைன் சைட்லேயே எப்படி தர்ஷன் டிக்கெட் புக் பண்ண போகிறோம்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். Special darshan three hundred ticket ஆன்லைனில் எப்படி புக் பண்ண போக சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த தர்ஷன் டிக்கெட் மூணு மாதம் முன்னாடியே பிளான் பண்ணி தான் நீங்கள் புக் பண்ணணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அப்போ தான் உங்களால் புக் பண்ண முடியும் அந்த தர்ஷன் டிக்கெட்டை. நம்மளாம் நினச்சிட்டு இருப்போம் சினிமா டிக்கெட்லாம் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஃபுல் ஆகுதுன்ட்டு. அதை விட பல மடங்கு அஞ்சு நிமிஷத்தில் பத்து நிமிஷத்தில் வந்து ஒரு மாதத்துக்கான சுவாமி தர்ஷன் டிக்கெட், ரூம் டிக்கெட்லாம் ஃபுல் ஆகுது. சரி வாங்க, ஸ்பெஷல் தர்ஷன் டிக்கெட் ஆன்லைனில் எப்படி புக் பண்ணலாம்னு சொல்லி பார்ப்போம்.
கூகுள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அங்கே வந்து டிடிடி ஆன்லைன் டிக்கெட் புக்கிங் சொல்லி டைப் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு லிங்கே காட்டும் பாருங்கள். இப்போது இதோ பாருங்கள், திருமலா திருப்பதி தேவஸ்தானம் சொல்லி ஃபர்ஸ்ட் லிங்கே காட்டுதா? இந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அஃபிஷியல் வெப்சைட் பேஜ் கொண்டு போகும். நம்ம ஈஸியாக புக் பண்ணிக்கலாம் இந்த அஃபிஷியல் வெப்சைட் பேஜில் போயிட்டு. நம்ம ஈஸியாக புக் பண்ணிக்கலாம் இந்த அஃபிஷியல் வெப்சைட் பேஜில் போயிட்டு. இப்போ நம்ம திருமலா திருப்பதி தேவஸ்தானம் ஆன்லைன் சைட்டில் போயிட்டு special entry darshan ticket three hundred ticket, அதாவது சுவாமி தரிசனம் பண்ண டிக்கெட் வந்து எப்படி புக் பண்ணுறேன்னு சொல்லி பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் ஆன்லைன் சைட்டில் தர்ஷன் டிக்கெட் எப்படி புக் பண்ணுறதுன்னு சொல்லி தெரியும். நீங்கள் ஈஸியாக அந்த டைமில் புக் பண்ணிங்கன்னா திருமலையில் போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வரலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் லாகின் பண்ணி உங்கள் மொபைல் நம்பர் போட்டு கெட் ஓடிபி கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அதை போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம் டிக்கெட் புக் பண்ண. லாகின் பண்ணதை பார்க்கணுன்னா மேலே லாக் அவுட்னு சொல்லி காட்டும், அப்புறம் லாகின் சொல்லி அர்த்தம். இப்போ நீங்கள் லேட்டஸ்ட் அப்டேட்டில் வந்துட்டு உங்களுக்கு எந்த மாதிரி டிக்கெட் வேணுமோ அதை புக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து பண்ண போகிறது special entry darshan ticket three hundred ticket, அந்த லிங்க் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் special entry darshan ticket link open பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேஜ் இப்படி தான் காட்டும். டைம் பத்தாயிடுச்சு. ஆனால் இந்த டைமில் இந்த பேஜ் ஓப்பன் ஆகாது. நம்ம மாதிரி நிறைய பேர் ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க, டைம் எடுக்கும். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணி பேஜ் ரிஃப்ரெஷ் பண்ணுங்கள். ஒன்ஸ் பேஜ் ரிஃப்ரெஷ் பண்ணிங்கன்னா கரெக்டான பேஜ் கொண்டு போய் நிப்பாட்டும் அந்த புக் பண்ண உங்களுக்கு. உங்களுக்கு பேஜ் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு டைம் காட்டுவாங்க, அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ண சொல்லுவாங்க. அது ஏன் ஃபைவ் மினிட்ஸ் வந்து வெயிட் பண்ண சொல்கிறாங்கன்னா, நம்மளை மாதிரி லட்சக்கணக்கான பேர் வந்து இதை புக் பண்ண வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்களும் ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ டைம் எடுக்கும், அதெல்லாம் இது வெயிட்டிங் டைம் கொடுப்பாங்க. இங்கே பாருங்கள், இங்கே டிக்கெட் வந்து கொடுத்துருக்காங்க. டோட்டல் டிக்கெட் வந்து நாலு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரம் டிக்கெட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து சீக்கிரமாக டிக்கெட் ஃபுல் ஆகிடும் பாருங்கள். இதை நீங்கள் நம்ம வெயிட் பண்ணுறதுக்குள்ள முக்கால்வாசி டிக்கெட் ஃபுல் ஆகிடும். அத்தனை பேர் வெயிட் பண்ணி டிக்கெட் புக் பண்ணுவாங்க சுவாமியை பார்க்க. உங்களுக்கு டிடிடி ஆன்லைன் வெப்சைட்டில் தர்ஷன் டிக்கெட், ரூம் டிக்கெட்லாம் புக் பண்ணணும்னு டவுட்ஸ் ஏதாச்சும் இருந்தால் இந்த வீடியோ கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன் உங்களுக்கு. அப்புறமா உங்களுக்கு அக்காமடேஷன் டிக்கெட், ரூம் டிக்கெட் எப்படி புக் பண்ணணும்னு சொல்லி வீடியோ வேணுமா, அப்புறமா வந்து சேவா டிக்கெட் எப்படி புக் பண்ணணும்னு சொல்லி வீடியோ வேணும்னா இந்த வீடியோ கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவாக நான் எப்படி ரூம் டிக்கெட்லாம் புக் பண்ணேன், சேவா டிக்கெட்லாம் புக் பண்ணேன்னு சொல்லி உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போவே பாருங்கள், இவ்வளோ ஃபாஸ்ட்டாக டிக்கெட் புக் ஆகிட்டு இருக்கு. மூணு நிமிஷத்தில் மூவாயிரம் டிக்கெட்டுக்கு மேலே தர்ஷன் டிக்கெட் புக் பண்ணிட்டாங்க. அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிட்டே வராங்க சாமியை பார்க்க. இதே மாதிரி தான் இந்த டிடிடி ஆன்லைன் சைட்டில் எந்த டிக்கெட் புக் பண்ணாலும் டைம் போயிட்டுருக்கும். இந்த டைம் முடியிறதுக்கு நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஒன்ஸ் டைம் முடிஞ்ச அப்புறமா உங்களுக்கு அந்த டிக்கெட் புக் பண்ணுற பேஜ் கொண்டு போகும். நீங்கள் அழகாக டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். தர்ஷன் டிக்கெட், அக்காமடேஷன் டிக்கெட், எந்த டிக்கெட்டாக இருந்தாலும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது டைம் முடிகிறப்போ லாஸ்ட் டென் செகண்ட் பெல்லு மாதிரி அடிக்கும். டிக்கெட் புக் பண்ணுற பேஜ் ஓப்பன் ஆயிடுச்சு. Special entry darshan ticket page இப்படி தான் இருக்கும். மந்த் வைஸ் பிரித்து காட்டுவாங்க. இப்போ க்ரீனாக இருக்குல்ல, இந்த நம்பர் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் ஒரு டேட் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து அங்கே பாருங்கள், நம்பர் ஆஃப் என்ட்ரிஸ்ன்னு இருக்கும். இது வந்து என்னென்னா எத்தனை பேர் புக் பண்ணுன்னு சொல்லி காட்டுவாங்க. நான் வந்து ஆறு பேர் புக் பண்ண போகிறேன். ஸோ நம்பர் வந்து நான் ஆறு பேர் கிளிக் பண்ணுறேன். எத்தனை பேரும் அத்தனை பேரும் கிளிக் பண்ணிக்கலாம் நம்பர் வைஸு. அப்புறமா ஸ்லாட் கொடுத்துருப்பாங்க பாருங்கள், இத்தனை டைம் இத்தனை ஸ்லாட் இத்தனை டிக்கெட் இருக்குன்னு சொல்லிட்டு. நான் செலக்ட் பண்ண டேட்டில் ஸ்லாட் வந்து மதியானம் டூ பிஎம்லேருந்து நைட் டென் பிஎம் வரைக்கும் டிக்கெட் கொடுத்துருக்காங்க. நான் ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் செலக்ட் பண்ணிக்கிறேன். அப்புறமா லட்டு எத்தனை வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். உண்டியில் காசு பண்ணோம் அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம் நீங்கள் அமௌண்ட்டு. அப்புறமா நீங்கள் டைம் செலக்ட் பண்ணிட்டு ஒன்ஸ் செக் பண்ணிட்டு கண்டினியூ கொடுத்துக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் கண்டினியூ கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு இப்படி தான் ஓப்பன் ஆகும். இங்கே வந்து நீங்கள் செலக்ட் பண்ண date, time, number of tickets, rates எல்லாமே காமிச்சிடும். மேலே கீழே வந்து டீட்டெயில்ஸ், நீங்கள் செலக்ட் பண்ண டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். எத்தனை பேர் செலக்ட் பண்ணிக்கணும் அத்தனை பேர் டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். நான் வந்து ஒரு நேம் செலக்ட் பண்ணுறேன், ஏஜ் செலக்ட் பண்ணுறேன், அடுத்தது மேலா ஃபீமேலா ஜெண்டர், அடுத்து வந்து ப்ரூஃப் ஆதார் கார்டா பாஸ்போர்ட்டாக சொல்லி கொடுக்குறேன். நீங்கள் ஆதார் கார்டை கிளிக் பண்ணிட்டு நம்பர் கொடுக்கணும். இது மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் இங்கே ஃபில் பண்ணிட்டே வரணும். பட் நீங்கள் என்னன்னா இங்கே எல்லா டீட்டெயில்ஸும் ஃபில் பண்ணுறதுக்குள்ளே அது வந்து ஃபுல் ஆகிடும் உங்கள் டிக்கெட் எல்லாமே. ஸோ ஒரு டீட்டெயில் ஃபில் பண்ணுறதுக்குள்ளே ஒரு ட்ரிக் என்னன்னா நீங்கள் நோட் பேடில் எல்லா டீட்டெயில்ஸும் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்ஸ் இந்த பேஜ் ஓப்பன் பண்ணோன்னா காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கலாம். அது இதுதான் கீழே வந்து ஜென்ரல் டீட்டெயில்ஸ், உங்கள் மெயில் ஐடி, என்ன கண்ட்ரி, என்ன ஸ்டேட்டு, பின்கோடு, அதுவும் எல்லாமே கொடுத்துருங்க. எல்லாமே காப்பி பண்ணி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. காப்பி பேஸ்ட் எல்லாமே உங்களுக்கு செம்ம டைம் சேவ் ஆகும். டக்குன்னு டிக்கெட் புக் பண்ணால், இல்லைனா எல்லாமே ஃபுல் ஆகிடும், ரொம்ப கஷ்டமாயிடும். அடுத்த மாதம் புக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ட்ரிக்கை நீங்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணி டிக்கெட் புக் பண்ணுங்கள். ஈஸியாக நீங்கள் டிக்கெட் புக் பண்ணி சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வரலாம். இந்த பேஜில் நீங்கள் டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ண அப்புறமா கண்டினியூ கொடுங்க. அடுத்த பேஜ் பேமெண்ட் பேஜ் தான். ஒன்ஸ் பேமெண்ட்டும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்ச அப்புறமா உங்களுக்கு டிக்கெட் புக் ஆகிடும். சக்ஸஸ்ஃபுல்லாக டிக்கெட் புக் ஆனதும் நீங்கள் இதிலே நீங்கள் பார்க்கலாம் இந்த டிடிடி ஆன்லைன் சைட்டில். இங்கே நீங்கள் டிக்கெட் புக் பண்ணதே பார்க்கலாம். எங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேலே வந்து புக்கிங் ஹிஸ்ட்ரின்னு சொல்லி காட்டும். அந்த புக்கிங் ஹிஸ்ட்ரி கிளிக் பண்ணிங்கன்னா ஃபில்டர் மாதிரி காட்டும். அந்த ஃபில்டரில் வந்து ஸ்பெஷல் தர்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே காட்டும். என்றைக்கு புக் பண்ணது, சக்ஸஸாக ஃபெயில்டா, எல்லா டீட்டெயில்ஸும் காட்டும். இந்த டீட்டெயில்ஸை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த ஜெராக்ஸ் காப்பியை நீங்கள் ஸ்பெஷல் என்ட்ரி தர்ஷன் க்யூவில் போட்டு காமிச்சிட்டு நீங்கள் உள்ளே போகலாம்.
நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த ஃபில்டரை செட் பண்ணிங்கன்னா அக்காமடேஷன், தர்ஷன் டிக்கெட், சேவா டிக்கெட் எல்லாமே காட்டும். உங்களுக்கு எது வேணுமோ கிளிக் பண்ணிட்டு அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே காட்டும். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அந்த ஜெராக்ஸ் காப்பியை நீங்கள் எந்த க்யூவில் போய் நிற்கிறீங்களோ அப்போ நீங்கள் காமிச்சிங்கன்னா அவங்க அலோவ் பண்ணுவாங்க. அக்காமடேஷன்லேயும் நீங்கள் புக் பண்ண ஜெராக்ஸ் காப்பியை காமிச்சிங்கன்னா உங்கள் ரூம் தருவாங்க. உங்களுக்கு இந்த ஆன்லைனில் தர்ஷன் டிக்கெட் புக் பண்ணுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இன்ஃபர்மேஷனாக இருந்தால், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ திருமலா திருப்பதிக்கு புக் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு நான் போட முடியும்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.